எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் பால் பாயாசம் எப்படி செய்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாயாசம் வைக்கிறதுக்கு சேமியா அப்படின்னு சொல்லி கடையில் கேட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீட்டமாக இருக்கிற சேமியா பாக்கெட் எடுத்து கொடுப்பாங்க. அதில் சின்ன பாக்கெட் தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நீளமாக இருக்கும். இதை வந்து நம்ம உடச்சிட்டு தான் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதை உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது மூணுமே எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு ஆறு போல் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் கூடவே எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஜவ்வரிசிலே சின்னதாக வந்து விற்கும். அந்த சின்ன ஜவ்வரிசி தான் வந்து நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் கிலோ ஜீனி, ஒரு லிட்டர் தண்ணி கலக்காத திக்கான பால், நெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் போல் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து நம்ம பாயாசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த முந்திரி திராட்சையை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் காஞ்சோன்னே முந்திரி பருப்பை சேர்த்து இதை வந்து பொன்னிறமாக வர்ற வரையும் நல்லா வறுத்தெடுத்துக்கணும். பால் பாயாசம் எப்போ செஞ்சாலுமே முந்திரியோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாகவும் திராட்சையோடைய அளவு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் சேர்க்கணும். ஏன்னா திராட்சையில் புளிப்பு சுவை இருக்கிறதுனால அதை அதிகமாக சேர்க்கும்போது பாயாசத்துலேயும் வந்து அந்த புளிப்பு சுவை இறங்கி சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு திராட்சையை வந்து சேர்த்துடலாம். திராட்சை சேர்க்கும்போது அடுப்பு ஃபுல்லாக வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா திராட்சையை சேர்த்து இந்த மாதிரி வறுத்துடுங்க. ஏன்னா சீக்கிரத்துலேயே வந்து திராட்சை வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதையும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே போல் முந்திரியும் திராட்சையும் ஒன்றா போட்டு நம்ம வறுக்கக்கூடாது. முந்திரி வறுப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். திராட்சை வந்து சீக்கிரத்துலேயே வந்து வறுபட்டுரும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இதே கடாயில் அந்த நெய்யிலே வந்து நம்ம உடச்சி வச்சுருந்த அந்த சேமியா வந்து சேர்த்துக்கலாம். பொதுவாகவே பால் பாயாசத்துக்கு தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த சேமியாவை உடச்சி வெந்ததுக்கப்புறமா பால் சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேமியாவை அதுக்கப்புறமா வந்து நம்ம பாலில் இதை வேக வைக்கும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த சேமியாலாம் குழஞ்சி போகாமல் அப்படியே முழுசு முழுசாகவும் இருக்கும். அதே போல் நம்ம நெய்யில் வறுத்துட்டு நம்ம பாயாசம் செய்யும்போது அதோட வாசமுமே வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு இந்த சேமியாவை வறுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும் கலர். அங்கங்கே லேசாக வந்து செவந்து இருக்கும், ஒரு சில இடத்துல வெள்ளையாக இருக்கும். இது வந்து நமக்கு பால் பாயசத்தில் கொதித்து பார்க்கும்போது குங்குமப்பூ சேர்த்த மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கே வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு நம்ம ஜவ்வரிசி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஜவ்வரிசியை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நெய்யில் பொரித்து சேர்க்கும்போது வாசமும் நல்லாயிருக்கும், கரையாமல் இருக்கும். நம்ம பாயசத்தில் அப்படியே இருக்கும் இந்த ஜவ்வரிசி. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சேமியாவையும் ஜவ்வரிசியும் வந்து வறுத்துட்டு சேர்க்குறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா சேமியாவும் ஜவ்வரிசியும் ஒரே பாத்திரத்துலேயே வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு லிட்டர் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு லிட்டர் பால் சேர்த்துட்டு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த பால் பாயாசத்தை கொஞ்சம் திக்காக தான் வந்து செய்ய போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா பாலுடைய அளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியால் ஒரு தடவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதிக்கிற வரையும் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த சேமியாவையும் ஜவ்வரிசியும் வந்து இது கூட சேர்த்துடலாம். இந்த பால் பாயாசத்துக்கு பால் மட்டுமே வந்து அதிகமாக சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த பால் பாயாசத்தை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்லேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவும் ஜவ்வரிசியும் சேர்த்ததுக்கப்புறமா டக்குன்னு வந்து கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கிளறதுக்கு லேட் ஆனிச்சு அப்படின்னா அங்கங்கே வந்து இந்த சேமியா வந்து கட்டி ஆயிரும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க உடனே. இதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா நசுக்கிட்டு இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு திரும்பவும் வந்து நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்கிற பாலில் நம்ம சேமியாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து முழுசாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா ஜவ்வரிசியெல்லாம் வந்து அந்த பாயசத்தோட வந்து கரைஞ்சி போயிடும். அப்புறம் ரொம்ப வந்து கட்டியாயிரும். இப்போ வந்து முழுசாக நாலு நிமிஷம் வந்து கொதிச்சிருக்கு. இதுலேயே வந்து நமக்கு வெந்துடும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஜீனியை வந்து சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ஜவ்வரிசியை கையால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேகாத மாதிரி தான் இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த சூட்லேயே வந்து நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இது ஆறுச்சுன்னா இன்னுமுமே வந்து கெட்டியாக வரும். ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து மகாலட்சுமி வழிபாடுக்காக நெய்வேத்தியமாக செஞ்சது தான் இந்த பால் பாயாசம். அதனால கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக செஞ்சேன். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நம்ம பால் சேர்த்துருந்தோம் இல்லையா, அது கூடவே வந்து கொஞ்சம் தண்ணியாக அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை பாலே கூட நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் பாலோ தண்ணியோ கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது ஜீனியோட அளவுமே வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வெறும் பத்தே நிமிஷத்தில் நம்ம பால் பாயாசம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.